கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே பள்ளிக்கு செல்ல பேருந்து வசதி செய்து கொடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுடன் கிராம மக்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பூமாலை மற்றும் பூஜை பொருட்களுடன் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள ராமன்தொட்டி, பெரியகுந்தி, கமலகொண்ட கொத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் உள்ள பேரிகை மற்றும் முதுகான பள்ளியில் உள்ள அரசு பள்ளிகளில் படித்து வருகின்றனர். இப்பள்ளிக்கு செல்ல போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் காலை, மாலை என இரு வேளைகளில் கூடுதல் பேருந்து வசதி வேண்டி பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமன்றி கிராம மக்கள் சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்து வந்தனர். இந்த நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் பெரியகுத்தி, ராமன்தொட்டி, கமலகொண்ட கொத்தூர் ஆகிய கிராமங்களில் வழியாக பேரிக்கை மற்றும் முதுகான பள்ளிக்கு இன்று முதல் புதிய பேருந்து இயங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து கிராம மக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் புதிய பேருந்தினை வரவேற்கும் வகையில் இனிப்பு மற்றும் பூஜை பொருட்களுடன் காத்து இருந்தனர். ஆனால் நீண்ட நேரம் காத்து இருந்தும் புதிய பேருந்து வராமல் பாதி வழியில் திரும்பிச் சென்றதால் பேருந்துக்காக பூமாலை மற்றும் இனிப்புகளுடன் கொண்டாட்டத்திற்காக காத்திருந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் கிராம மக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இதனால் பேருந்து மூலம் பள்ளிக்கு செல்ல முடியாமல் சுமார் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டனர். இதனால் ஆத்திரம் அடைந்த பள்ளி மாணவ மாணவிகள் பூஜைக்காக வைத்திருந்த பூஜை பொருட்களான பூமாலை, பழங்கள், இனிப்புகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் பேருந்து இயக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து மாணவ மாணவிகள் அனைவரும் கலைந்து சென்றனர்.
நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம் சார். ஊரில் ஸ்ட்ரைக் பண்ணும்போது கலெக்டர் அம்மா அங்கே இதுக்கு வந்திருந்தாங்க, ஸ்கூலுக்கு ஒரு மீட்டிங்க்கு வந்தாங்க. அப்போ நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஸ்ட்ரைக் பண்ணும்போது பஸ் விட்றேன்னு சொல்லிட்டு இளங்கோ பிஎம்மு ப்ளஸ் இது ஒசூர் பிஎம்மு எல்லாம் வந்து வழி பார்த்துட்டு போனாங்க சார். வழி பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறமா விட்றேன், இன்னைக்கு விட்றேன், அன்னைக்கு விட்றேன், ஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லேட் ஆனதுனால பசங்களை ஏற ஏற நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமாக இருந்தனால நாங்கள் இப்போ ஆகஸ்ட் 15 இங்கே வந்தோம் சார். கலெக்டரேட்டில் வந்து இது பண்ணோம். அவங்க மனு கொடுக்கும்போது எடுத்துக்கின்னு இன்னைக்கு காலையில் வெடிகாலையில் 8 மணிக்கு பஸ் எங்கள் ஊருக்கு வர்ற மாதிரி ஒசூர் பிஎம் வந்து எங்களுக்கு கால் பண்ண சொன்னதுனால நாங்கள் நைட்டே அரேஞ்ச் பண்ணிக்கணும். அரேஞ்ச் பண்ணிக்கணும் காலைல பஸ் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது இப்போ எங்கள் ஊருக்கு ஹாஃப் கிலோமீட்டர் முன்னாடி வரைக்கும் வந்து யாரோ ஃபோன் போட்டாங்க, தலைவர் ஃபோன் போட்டாங்க, அவங்க வரணும், ஒய் பிரகாஷ் வரணும்னு சொல்லிட்டு தான் சார் பஸ் ரிட்டர்ன் போயிருக்குது. இன்னைக்கு நிலைமையில வந்து என் பிள்ளைங்களை தான் சார் இங்க இந்த பஸ்ல வந்து போய் கஷ்டப்பட்டு கீழே விழுந்து பாருங்க சார், அந்த பொண்ணு கீழே விழுந்து முட்டியெல்லாம் அடிபட்டு இருக்கு. அவங்க பசங்க இன்னும் ஒன்றும் இது பண்றது இல்லை. இன்னைக்கு அந்த கட்சி, நாளைக்கு இன்னொரு கட்சி, நாளா நாளைக்கு இன்னொரு கட்சின்னு சொல்லிட்டு இதே மாதிரி டிலே பண்ணிட்டே இருக்கிறாங்க சார். எங்களுக்கு உடனடியா பஸ் வேணும்னு சொல்லி கேட்டதுனால இன்னைக்கு 3 மணிக்கு வந்து கலெக்டர் அம்மா நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி தரோம், ஆப்ரேட் பண்ணுறோம், யாரும் வேணாம், எந்த கட்சி வேணாம், நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
எந்த கட்சிக்காரர் நிறுத்து இந்த பஸ்?
பொருளோட தான் வந்திருக்கோம் சார். ஸ்வீட்டு, பூஜை பொருள் எல்லாமே வாங்கி வச்சிருந்தோம், அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கோம் சார் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு.
உங்க